தமிழகத்தில் புதிதாக ஆறு மாநகராட்சிகள். தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஆறு மாநகராட்சிகள் உருவாக்கப்பட இருக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மாநகராட்சிகள் செயல்பட்டு இருக்கு. அந்த இருபத்தி ஒரு மாநகராட்சிகள் என்னென்ன அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை, சேலம், திருப்பூர், திருநெல்வேலி, ஈரோடு, கரூர், ஒசூர், தூத்துக்குடி, வேலூர், நாகர்கோவில், காஞ்சிபுரம், கடலூர், சிவகாசி, தஞ்சாவூர், கும்பகோணம், திண்டுக்கல், தாம்பரம், ஆவடி. இந்த இருபத்தி ஒரு மாநகராட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது செயல்பட்டிருக்கு. இந்த நிலையில புதுசாக ஒரு ஆறு மாநகராட்சிகள், அதாவது நகராட்சிகளாக இருந்தது மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட உள்ளது. அது இது என்னென்ன இடம் அப்படின்னா திருவண்ணாமலை, காரைக்குடி, புதுக்கோட்டை, பொள்ளாச்சி, நாமக்கல், கோவில்பட்டி. இந்த நகராட்சிகள் எல்லாம் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட இருக்கு. இதற்கான அறிவிப்பை குடியரசு தினத்தன்னைக்கு முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட இருக்கிறதா சொல்லப்படுது.